ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி, இதுல அஞ்சு பேஸ் இருக்குன்னு சொல்லுங்க. இதுல அஞ்சு பேஸ் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அஞ்சு பேஸ் இருக்கு, இது மட்டும் சொல்லுங்க பாப்போம். ஆனால் நீங்கள் வட்டக்கட்சிக்கு போய் பார்த்தா தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதனுடைய வீட்டுக்கு போகின்ற வாசல் வரைக்கும் காப்பட் போடப்பட்டிருக்கிறது. அப்படியான நிகழ்வுகள் அல்லாமல்
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. அவரோடு இணை தலைமையை வழங்கியிருந்தார்கள் யாழ் மாவட்ட அரசாதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோர் அங்கே பிரசன்னமாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறுபட்ட திணைக்களங்களினுடைய உயர் அதிகாரிகள், வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய பல திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள் அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். பொதுமக்கள் சார்பாக பலர் வந்திருந்தார்கள். பல முக்கிய பிரச்சனைகள் அங்கே கதைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் பல அமளி துமளிகள் ஏற்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கே வருகை தந்திருந்த அரச அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது உரையாடலின் போது அவர்களோடு உரையாடிய விதம் மற்றும் அவர்களை விழித்த விதம் ஆகியவை தொடர்பில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. கூட்ட ஒழுங்கு மற்றும் கூட்டத்தினுடைய கட்டுக்கோப்பு குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த கூட்டத்தினுடைய முடிவிலே ஏன் அங்கே அமளி துமளி ஏற்பட்டது? பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எவ்வாறான கேள்விகளை அங்கே முன்வைத்திருந்தார்? ஏன் அமளி துமளி ஏற்பட்டிருந்தது? இது தொடர்பாகத்தான் இந்த காணொளி அமையப் போகின்றது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நகர அபிவிருத்தி தொடர்பாக விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. அதன் பொழுதுதான் பல்வேறு கேள்விகள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் அதிகாரிகளை நோக்கி கேட்கப்பட்டிருந்தது.
அப்படி நான் இதுல கேட்பது உங்களுடைய கூட்டத்தை குழப்புவதா இருந்தால் நீங்கள் அனு முன் அனுமதியோடு நான் வெளியே போறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி.
மன்னிக்கணும், இதில் முந்தைய ஆளு ஆளுநரும் அரசாங்க அதிபரும் சேர்ந்து தான் இந்த நிதியை அடிஷனலாக பெற்றது. மீது தேவையெல்லாம் இங்கே ஆளுநர் செயலாளருக்கு முழுமையாக அந்த வரலாறு தெரியும். அதனுடைய நான் நினைக்கிறேன், இதை மீண்டும் நீண்ட நேரம் கதைக்காமல் கௌரவ ஆளுநர் அவர்களும் கௌரவ அமைச்சர் அவர்களும் பேசி இதுக்குரிய சில மேலதிக நிதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்கணும். அவ்வளோ. அது மேலே நாங்கள் என்ன விசாரிச்சு கொண்டு பிரச்சனை இல்லை.
ஒவ்வொரு ஃபெயில் ப்ராஜெக்ட்டுக்கும் மேலதிக நிதியை பெற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த டிஎஸ் டிசிசி மீட்டிங் கூடுமா இருந்தால் எல்லா ப்ராஜெக்ட்டும் ஃபெயில் ஆகி கொண்டு தான் போகும். ஆகவே இது சம்பந்தமான அனுபவம் இல்லாதாக்கள் இதில் கருத்து தெரிவிக்கிறத நான் அவ்வளவு பெருசாக வரவேற்கிறேன்.
இது அப்படி கதைச்சு கொண்டு இருக்கிறது இல்லை. கதைக்கிறவன் எல்லாம் விஷயம் தெரிஞ்சவன் தெரியாதவன் இல்லை. தெரிஞ்சவன் தான் கதைக்கிறவங்க. ஆனால் சமயம் இத்தனை வருஷம் இருந்தேன் தெரியாம கதைக்கிறேன் அப்படியெல்லாம் கதைக்கிறார்.
அதால தான் அந்த ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
அது கதைக்கிறார் இல்லை.
என்னோட கேட்கிறேன். ஆளுநருக்கு தெரியும், எனக்கு தெரியும். இதை சான்ஸோட கேட்டு அவன் பார்க்கணும். அடிஷனல் திட்டங்கள் எடுத்து கொடுத்தவன் எனக்கு இந்த சபையில சொல்லி அடிஷனல்
முன்னாள் ஆளுநர் சம்பந்தமாகவும் பலதரப்பட்ட முறைப்பாடுகள் இருக்கு. அது சம்பந்தம் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படும்.
அது வேற விஷயம். I not talking about that.
நன்றி.
ஆஃபீஸர்ஸை பற்றி நான் இங்கே கதைக்க வரையில்லை, அது என்னுடைய ஜாப்பும் இல்லை. I was a bureaucrat and politician. ஆளுடைய நான் சொல்கிறேன், இந்த ஆளுநர் இருக்கிற ப்ரொடியூசருடைய பணம் கொண்டவர் அவர் செக்ரட்டரிக்கு தெரியும், மினிஸ்டரு அவர் அமைச்சர் அவர்கள் நான் இருக்கிற தலைவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனபடியே அதை நீங்களே பேசி எல்லாரும் நாங்கள் தான் கட்டிக்காரங்க இல்லை, ஆஃபீஸர்ஸுக்கு தெரியும் தானே. அப்போ அவையை வச்சுட்டு ஆஃபீஸர்ஸ் எஸ்டிமேட்டை காட்டுவாங்க.
சரி சரி, நன்றி. இதுல இதுல கேள்வி கேட்க மக்கள் பிரதிநிதி அடிப்படையில கேள்வி கேட்கிற உரிமை பாராளுமன்ற பிரதிநிதி அடிப்படையில் எனக்கு இருக்கு.
அதை காட்டிட்டு நீங்கள்
அதை உங்களுடைய பேர் என்ன?
எந்த பேர் எல்லாம் தெரியும்.
மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் அதை தடுக்கலான்றதை அன்புடன் தெரிவித்துக் கொள்றேன். நான் உங்களோட பேர் எனக்கு தெரியல.
ஓகே ஓகே ஓகே.
நன்றி.
நான் ஒரு அனாமதேயமாக இருக்கட்டும், அது வேற, அது அது வேற. ஆனால் நான் சொல்றது கவர்னரும் அமைச்சர் அவர்களும் உங்களுடைய ஆஃபீஸர்ஸை கேட்டு கதைச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. நான் பொலிட்டீஷியன் ஆஃபீஸர்ஸ்
ஓ ஓ இல்லை, அப்படி என்றால் இதுக்குரிய மக்களுடைய பிரதிநிதிகளோட கூட நீங்க கேட்காது. அன்பார்ச்சுனேட்லி நீங்கள் இந்த முறை மக்கள் மக்களுடைய பிரதிநிதியாக வர முடியாம போயிட்டு அடுத்த முறை ட்ரை பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்றேன்.
இல்லை, அது நான் ட்ரை பண்ணி விட்டுட்டேன்.
அதால தான் கணக்கு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா,
அடுத்த முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன உங்களுக்கு மோசம் அடைகிறதுக்கு காலம் இருக்கு.
இல்லை, எனக்கு இதுவே போதும். நான் சாதாரண தனி மனிதனாக பேச, so let us not waste time on this. கௌரவ ஆளுநர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், ப்ளீஸ் கௌரவ அமைச்சரும் ஆளுநர் அவர்களும் எது கூடினது எது குறைந்தது எஸ்கலேஷன் என்ன எஸ்டிமேட் என்ன எல்லாம் பார்க்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் தெரியும். தயவு செய்து அடிஷனல் ஃபண்ட் எடுத்து கொடுங்க, அவ்வளவுதான்.
சார், ஒரு நிமிடம் எனக்காக. ஓ, நான் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன், பிரதிப்பணிப்பாளர். நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட். ஆனா அதுக்கான அதுக்கான கன்சல்டன்சி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது சிஇஎஸ்எல் என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும். Monthly progress report, risk assessment report எல்லாமே அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்தான் மந்த்லி அவைக்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு இன்று மதி இன்று பின்னேரம் வந்து நாங்க ஜிஏ கூட அரச அதிபருக்கு கூடாக அந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்களால சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு பேஸ் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அஞ்சு பேஸ் இருக்கு ஏன் சொல்லுங்க பாப்போம். பேசிக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஜ்.
பரவாயில்லை.
இல்ல இல்ல, அஞ்சு
அரச அதிகாரிகளை அவமதிப்பதாக கருதுகிறேன். இதில் நான் விவாதிக்க வரவில்லை.
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. முதல் பக்கத்துல இருக்கிற அஞ்சு பேஜையும் சொல்லுங்க.
ஏன்னா எல்லா டிகிரியும் எல்லாரும் வேல்யூ தரணும்னா அதுக்கு தான் இந்த அதிகாரம், இந்த கூட்டத்திலே எங்களுக்கான ஒரு அதிகாரம் தந்துதான் நாங்க இனி வருவோம்.
சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் அது மக்களோட பிரச்சனையில பொது பணத்தை பொது பணத்தை பாவிச்சிருக்கிறதால தான் இது விதம் விதம் கைது செய்யப்படும் விதம்.
அவர்களே, Archuna, Archuna,
அவர் பொது பணத்தை விரயம் செய்திருக்கிற அடிப்படையில மாத்திரம் தான் உங்களை கேள்வி கேட்டேன்.
Archuna,
உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்களோட பிரதிநிதி அடிப்படையில எனக்கு இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சு கொள்வது நல்லது.
சரி அர்ச்சுனா,
இல்லை, ஆஃபீஸர் தான் தான் கண்டேன்.
ஒரு விடயம் இல்ல இல்ல என்ன கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேரத்துக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் தாரேன். அதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. எங்கிட்ட வந்து ஒருங்கிணைப்பு சிஸ்டத்துல நாங்க ஒரு வேணுமாங்க பிரச்சனை வருதா நமக்கு? இடம் ஆக்கள் பார்த்து ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கௌரவ அமைச்சர் அவர் சொன்ன பேர் அப்படித்தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன்.
இல்ல மாஸ்டர் அவங்கள அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் எங்களை தேவைப்படாது.
ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு. ரைட், அவர் சொன்னதுக்காக தான் கேட்டேன்.
சரியா?
நான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு. First page project management first page அதை தான் கேட்டேன் நான்.
அது அது சரியா?
இது வந்து எது மாதிரி இருக்குன்னா நாம ராஜபக்ச இல்லத்துக்கு முடிச்ச மாதிரி.
அதனால இத இந்த இந்த ஒருங்கிணைப்பு சிஸ்டத்தை எங்கிட்ட மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரியா? அதனால ப்ளீஸ், அதனால இதை குழப்பம் கொண்டு நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் நான் ஒரு செகண்ட் தாங்கோ. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டா ப்ரொடக்டிவிட்டியா போக வேணுமா அல்லது இந்த மீட்டிங்ல யார் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
ப்ரொடக்டிவிட்டியா
First page project management first page அதை தான் கேட்டேன் நான். இது வந்து எது மாதிரி இருக்குன்னா நாம ராஜபக்ச இல்லத்துக்கு முடிச்ச மாதிரி.
அதனால இத இந்த இந்த ஒருங்கிணைப்பு சிஸ்டத்தை எங்கிட்ட மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரியா? அதனால ப்ளீஸ், அதனால இதை குழப்பம் கொண்டு நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் நான் ஒரு செகண்ட் தாங்கோ. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டா ப்ரொடக்டிவிட்டியா போக வேணுமா அல்லது இந்த மீட்டிங்ல யாரையும் யாருமே கேள்வி கேட்கலாது, நாங்கள் இது மாதிரி தான் செய்வோம் என்பதுதான் நிலைமையா?
ப்ரொடக்டிவிட்டியா கேள்வி கேள்வி நீங்க அர்ஜுனா, நீங்க கேள்வி கேட்டீங்க, அவங்க கேள்விக்கு அழகா பதில் சொன்னாங்க தானே.
ரைட், அந்த பதிலுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி நான் சொன்ன பிறகு அவர் மைக் எடுத்து சொல்லியிருக்கிறா.
இன்றைக்கு பின்னேறக்குள்ள தாரேன். கதை போடுங்க.
மைக் எடுத்து சொல்லிக்கா தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன். அதால தான் கேட்டேன். அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் மாஸ்டர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல initiation, planning, execution, monitoring, evaluation, closure அஞ்சு பேஜ் இருக்கு. அதை தான் கேட்டேன் நான்.
நான் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட உரிமையை பாதுகாப்பது போன்று இங்க இருக்கின்ற அரசியல் அதிகார அரசு அதிகாரிகளுடைய உரிமையை நான் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு.
கௌரவ
அதனால வந்து இதுல வந்து நாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மைதான், தலைவருங்கிறது உண்மைதான். அதற்கண்டு அவர்களுக்கு கீழானவர்கள் ஆயிடுச்சு. அதனால வேண்டி நாங்க எடுத்துக்கொண்டா நாங்களும் அந்த இடத்துல இருந்து வந்திருக்கின்றோங்கிறத மறந்து விட்டு அவர்களுக்கு வீணான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று ப்ளீஸாக கேட்டுக்கொண்டு நம்மளோட வேலைகளை இல்லாட்டி போக முடியாது.
நாங்கள் ஏற்கனவே ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் எங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த விவரத்தை நீங்கள் தலைமைச் செயலகத்தில் தந்தால் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை கௌரவ ஒருங்கிணைப்பு தலைவர் ஊடாக அதுக்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக்கொள்றதுக்கு முன்
இல்ல அடுத்த முறை எனக்கு ஓட் வர வேணுமென்றதுக்காண்டி நான் வலியாமத்துல கட்டாயம் கேட்பேன். ஏனென்றால் சாவச்சேரி ஆல்ரெடி எனக்கு ஓட்டு இருக்கு. அப்படி அல்லாம நாங்கள் ஏன் ஒரு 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 எல்லாருக்குமே நியாயம் கிடைக்கக்கூடிய அடிப்படையில ஒரு ஜஸ்டிபிகேஷன் மாதிரி உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிப்புக்குரிய அமைச்சர் மகேஸ்வரன் மறைந்ததன் பிற்பாடு இங்கே முக்கியமான சுற்றுலாத்துறையான காரைநகர்ல முக்கியமான பெரிய வீதிகள் கூட குண்டும் குழியுமா இருக்குது. நீங்க போய் பார்த்தா தெரியும். ஆனால் நீங்கள் வட்டக்கட்சிக்கு போய் பார்த்தா தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதனுடைய வீட்டுக்கு போகின்ற வாசல் வரைக்கும் காப்பட் போடப்பட்டிருக்கிறது. அப்படியான நிகழ்வுகள் அல்லாமல் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே மக்களின் தேவைன்ற அடிப்படையில இந்த அரசாங்கம் மக்களுடைய தேவைகளை ஆராய்ந்து செய்யுமா அல்லது பெரியவரானில் என் வீட்டு வீட்டு வாசல் வரைக்கும் போட்டு தர முடியுமா என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல அர்ச்சுனா எம்பி சொல்லுகின்ற விடயத்துல ஒரு சில விடயங்கள் உண்மை இருக்குது. அதுகள் சம்பந்தமாக கூடுதலாக கவனத்தை எடுக்கணும். அதே நேரத்தில் நாங்கள் இதுல மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரு விடயம், அதாவது பிரதேச சபை, நகர சபை, அதே நேரத்தில் நகர அபிவிருத்தி சபை, வீதி அதிகார சபை, இந்த மூன்று நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து இந்த வீதிகளை புனரமைக்கின்ற வேலைகளுக்கான திட்டமிடலை செய்ய வேண்டும். அப்ப அந்த திட்டமிடலின் கீழ் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது எங்களுக்கு வந்திருக்கின்ற ப்ரொபோசல் நிறைய வந்திருக்கிறது உண்மை. ஆனா அதுகளில் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு ஒன்று இல்லை. இன்றைக்கு வந்திருக்கின்ற நாங்கள் முதல்ல அந்த முன்மொழிவை வைத்தது கூட அதுல கூடுதலான சாவகச்சேரி பிரதேசத்துக்குரிய முன்மொழிவுகள் தான் கூடுதலாக இருக்கின்றது. அதே நேரத்தில் ஏனைய பிரதேசங்கள் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு எல்லாருக்கும் தீவக பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அர்ச்சுனா சொல்ற மாதிரி காரைநகர் பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, வட்டுக்கோட்டை எடுத்துக்கொண்டாலும் கூட பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு வீதிகள் புனரமைக்கப்படாது இன்னமும் பழைய சரித்திர பாதைகளாக இருக்கிறது. அப்ப அதனால ரைட் ரைட்
ஐயா, முக்கியமான ஒரு விடயம், அந்த சீமோர் சீமோர் கூட திருப்பி இயக்குவதாக அமைச்சரவையில் சொல்லியிருக்கிறார்கள். காரைநகர் சீமோர் நிறுவனத்தை திருப்பி இயக்குவதாக. அதனால் காரைநகர் முக்கியமாக சுற்றுலாத்துறையாக இருக்கிறபடியால் காரைநகர் வீதிகள் கட்டாயம் புனரமைக்கப்பட வேண்டும்.
அப்ப அது அது அதனால் அதனால அதனால் வேண்டி நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம் என்னென்றால், இந்த நிறுவனங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு உருப்படியான திட்டங்களை தாங்க.
அரசியல் அக்கறையற்ற வேண்டும்.
எங்கிட்ட அடுத்த வருட வரவு செலவு திட்டத்துல யாழ் மாவட்டத்துக்கு பெருந்தொகையான நிதி வரும். அப்ப அந்த நிதியை நாங்கள் இப்பயே நாங்கள் ரெடியாக இருந்தா தான் நிதி கிடைத்த அடுத்த நிமிடமே நாங்கள் எல்லா வேலைகளையும் ஆரம்பிக்க முடியும். இல்லாட்டி அடுத்த வருடம் நாங்கள் இப்படியான குறைகள் எல்லாம் சொல்றதுக்கு வச்சுக்கொள்ள கூடாது. அதனால தான் நாங்கள் இப்ப அரசாங்கத்திலையும் கேட்டிருக்கிறோம், அரசாங்கத்திலையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம், எல்லா ப்ரொபோசலையும் தாங்கன்ட்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம். எல்லா ப்ரொபோசலுக்கும் இந்த வருஷம் காசு ஒதுக்க முடியுமா முடியாதுங்கிறது வேற பிரச்சனை. இருந்த போது ஒரு ப்ரொபோசல் இருக்குமாக இருந்தால் நாங்கள் அதுகளுக்கு இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தேவை இருக்குது, அவருடைய முன்னுரிமை அளிக்கின்ற பிரதேசங்கள் இருக்கின்றது. உண்மையில முன்னுரிமையை கண்டுகொள்கின்றவர்கள் அவர்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள். அப்ப அந்த பிரதிநிதித்துவ செயற்பாடுகளுக்கு நாங்கள் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில நமது மாவட்டத்தை சரியான முறையில் இனம் கண்டு கொள்வதற்கு உங்களோட உதவி தேவை.
இவர் தான் காசு வரும். இங்கே நம்பர் தான் காசு வராது.
அப்ப அந்த தேவையின் அடிப்படையில செயற்படுவோம் நாங்கள் கேட்கணும்.
வெளியாண்ட நம்பர் ஏன் அதை வெரிஃபிகேஷன் வெளியாண்ட நம்பர்
முக்கியமாக இந்த வீதிகள் புனரமைக்கும் பொழுது இந்த வடிகால் அமைப்புகள் வெள்ளம் அடைந்தவர்கள் பொதுமக்களை பாதிக்காதவாறு அதை செயற்படுத்த வேண்டும் என்றதை முழுவிட வீதிகள் என்கின்ற போது அது வடிகால் அமைப்பா அல்லது அதில் இருக்கின்ற ஏனைய கூட அனைத்தையும் இணைந்து செய்திருக்கின்ற திட்டங்களாக எதிர்காலத்தில் இருக்கும் என்பதுதான். ஒரு யாழ் நகரத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்ற வேலையை எடுத்துக்கொண்டாலும் கூட யாழ் நகரத்தில் சும்மா வடிகால் அமைப்பு மாத்திரம் தண்ணியை போடுறதுக்கு மாத்திரமல்ல பிரச்சனை என்பது, அதுல அனைத்து வேலைகளையும் முன்னெடுக்கணும். அது நீண்ட நாள், குறுகிய கால, நீண்ட கால, மத்திய கால வேலை திட்டங்களோடு முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அது அந்த வகையான வேலை திட்டங்களை வகுக்க வேண்டும்.
கௌரவ அமைச்சர், என்னுடைய வீடும் கௌரவ எம்பியோட வீடும் ஒரே ஏரியா இருக்கபடியா நான் நினைக்கிறேன் என்னுடைய வீட்டுக்குரிய பாதையும் சேர்த்து போடப்படும். முக்கியமாக நான் சொல்ல வருவது வீதி அபிவிருத்தி மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையாக இருக்கட்டும் அல்லது வந்து எங்களுடைய விவசாயத்துறையாக இருக்கட்டும், சம்பந்தப்படுகின்ற அந்த ப்ரொஜெக்டுகளை எங்கள்கிட்ட அவை பார்க்க தெரிவினமாக இருந்தால் நாங்கள் அதை ஆராய்ந்து மற்ற ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாங்களோட சேர்த்து கதைப்பமா இருந்தால் இப்போ அதுக்குரிய ஒரு நல்ல இது ஒன்று வரும். நான் இதில் குறை கண்டுபிடிக்கிறதால நான் எதையுமே கொண்டு போக போறதில்லை என்னுடைய வீட்டில். அதனால நான் குறை கண்டுபிடிக்கிறதாக எல்லாத்தையுமே திருப்பி கதைக்கவில்லை. அப்படியான ப்ரொஜெக்டுகளை முதலே ஒரு பிடிஎஃப் பண்ணி எங்களுக்கு இமெயில் பண்ணினால் நாங்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோட போய் கதைத்து அங்கே தேவையான ஒரு வீதியை விட்டு என்னுடைய வீதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தால் நானே சொல்லுவேன் போட வேண்டாம். ஆனால் எங்களுடைய கௌரவ வைத்தியர் என்னுடைய வீட்டுக்கு அப்பால் என்பதால் வைத்தியருக்கு போடப்படும் போது என்னுடைய வீட்டுக்கும் பாதை போடப்படும் என்ற அடிப்படை நம்பிக்கையோட நல்ல விடயம் ஒன்று முன்வைக்கிறேன். நன்றி.
இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர்பாக அரச உயரதிகாரிகள் விசனம் தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம், குறித்த கூட்டத்தில் இந்த முறை பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அதிகாரிகளை விழித்த வார்த்தைகள் சபை ஒழுங்குக்கும் கூட்ட ஒழுங்குக்கும் முரணாக இருப்பதாக இந்த விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. நகர அபிவிருத்தி தொடர்பான விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வருகை தந்திருந்த துறை சார்ந்த பெண் உயர் அதிகாரி ஒருவரை அன்றி உங்கள் முகம் வியர்க்கிறது, உங்களுக்கு திட்டமிடல் என்றால் என்ன என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரை தங்கம் முத்து என்று அடிக்கடி கூறியதோடு அவரினுடைய கல்வி தகமை தொடர்பிலும் கேள்விகளை எழுப்பியிருந்தார். மாகாண அதிகாரி ஒருவரை படையப்பா படம் பார்த்தீர்களா, பத்து மில்லியனை பத்து நாட்களில் செலவழிக்க வேண்டும், எப்படி செலவழிப்பீர்கள் தனக்கு கூறுமாறு அடிக்கடி குறுக்கீடு செய்து கேள்விகளை தொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் யாழ் மாவட்டத்தில் திட்டங்களை வகுக்கும் போது உங்களுடைய கல்வி அறிவு போதாது என்று அதிகாரிகளை விமர்சித்ததோடு அவ்வாறு தேவைப்பட்டால் என்னிடம் வாருங்கள் கற்றுத்தருகிறேன் என்று கிண்டல் அடித்திருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. அதேவேளை அவர் கேட்ட சில கேள்விகள் கடந்த காலங்களில் இந்த நகர திட்டமிடல் தொடர்பாக பல்வேறு விடயங்களை கேள்விக்கு உட்படுத்தி இருக்கின்றது. அரசு அதிகாரிகளினுடைய திட்டமிடல் மற்றும் கடந்த காலத்திலே மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்திருக்கின்றார்கள், எவ்வாறான விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை, இது போன்ற பல விடயங்கள் அவருடைய கேள்விகள் மூலமாக இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பலர் தரவுகள் ரீதியாக அந்த பொறுப்பான பதிலை வழங்குவதற்கு திணறியதையும் நாங்கள் இந்த கூட்டத்திலே காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த கூட்டத்தில் இந்த அமளி துமளி ஏற்பட்டது என்பது உண்மை. ஆனால் கேட்கப்பட்ட விடயங்கள் சரியானதா தவறானதா, அல்லது அங்கே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகள் அல்லது அவர் கேட்கப்பட்ட அவர் அங்கே உரையாற்றியிருந்த விதம் சரியா தவறா என்பது தொடர்பான விமர்சனங்கள் தான் எழுந்திருக்கின்றன. அது தொடர்பாக உங்களுடைய நேயர்கள் ஆகிய உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கொமெண்ட்ஸ் பக்கத்திலே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம். ஆகவே அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இவ்வாறான நிலை ஏற்பட்ட போது அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் இதனை அவதானித்த வண்ணம் இருந்தார்கள். அவர்கள் அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இவ்வாறான அமளி துமளி இடம்பெறாமல் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்வார்களா என்கின்ற கேள்வி தற்பொழுது இந்த உயர் அதிகாரிகள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. இவ்வாறான அமளி துமளி நிலைமை அடுத்த கூட்டத்திலும் தொடருமாக இருந்தால் பல்வேறு உயர் அதிகாரிகளினுடைய வருகையை எதிர்பார்க்க முடியாது என்கின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. ஆகவே பார்க்கலாம் அடுத்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் எப்படி இடம்பெறப் போகின்றது என்பதனையும், அதை தாண்டி இன்றைய தினம் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எழுப்பப்பட்டிருக்கின்ற கேள்விகள் மற்றும் அவை ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக எவ்வாறான கரிசனைகளை அமைச்சர் மற்றும் உரிய உயர் அதிகாரிகள் முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.